கல்யாண வீட்டு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகும். தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க, ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். இதில் சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
விசில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஒரு மேசர் வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து விஸ்க் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மசாலாலாம் கம்மியாக போட்டு பண்ணோம்னா குழந்தைங்களுக்கும் கொடுத்துக்கலாம். ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். பண்ணி வச்சோம் இல்லையா உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் கிளறி விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெசிபி வந்து ஈஸி அண்ட் சிம்பிளாக இருக்கும். மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.